விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். வாக்களிக்க தவறிய அரச ஊழியர்களுக்கான அறிவித்தல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. கடந்த 4, 5, 6 ஆகிய திகதிகளில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பின் போது வாக்களிக்க தவறிய அரச ஊழியர்களுக்கு இன்றும் நாளையும் வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதன்படி அவர்கள் தங்கள் பணியிடம் அமைந்துள்ள மாவட்டத்தில் உள்ள மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகங்களில் தங்களது வாக்கை அளிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு தகுதி பெற்றவர்களில் 98% வாக்களித்துள்ளதாக அஞ்சல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. அவ்வாறு அளிக்கப்பட்ட அஞ்சல் மூல வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பாதுகாப்பு பொதிகளில் 85% மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர்களிடம் ஒப்படைத்துள்ளதாக கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித கே ரணசிங்க தெரிவித்திருக்கிறார். கொலம்பியாவிலிருந்து வந்த 2 கிலோகிராம் போதைப் பொருள் மீட்கப்பட்டிருக்கிறது. கொலம்பியாவிலிருந்து இலங்கைக்கு அனுப்பப்பட்ட பொதியொன்றிலிருந்து 2.14 கிலோகிராம் கொக்கைன் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக சுங்கத் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. 75 மில்லியன் ரூபாய் பெறுமதியான இப்போதைப் பொருள் கட்டுநாயக்க விமான நிலைய களஞ்சிய முனையத்தில் வைத்து மீட்கப்பட்டதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்தனர். கொலம்பியாவின் பொகோடாவிலிருந்து கனேமுல்ல பகுதியில் உள்ள முகவரிக்கு விமானம் மூலம் அனுப்பப்பட்ட இந்த பொதியில் இருந்த மின் சாதனம் ஒன்றில் சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இந்த போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் சந்தேகத்தின் பேரில் 23 மற்றும் 24 வயதுடைய இருவர் மற்றும் பொதிகள் சேவை முகவர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தனியார் வகுப்புக்கு சென்ற மாணவி விபத்தில் சிக்கி பலியாகியிருக்கிறார். யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் டிப்பர் ரக வாகனம் ஒன்றில் மோதி பாடசாலை மாணவி ஒருவர் நேற்று உயிரிழந்திருக்கிறார். கொக்குவில் கிழக்கைச் சேர்ந்த 17 வயதான மாணவி ஒருவரை இவ்வாறு உயிரிழந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்திருக்கிறார். கொக்குவில் பகுதியில் உள்ள தனியார் வகுப்பு ஒன்றுக்கு குறித்த மாணவி சென்றபோது இந்த விபத்து நேர்ந்திருக்கிறது. விபத்தில் காயமடைந்த மாணவி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்திருக்கிறார். இவைதான் நாங்கள் சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலிக்கு கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.